ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆங்கில வருடத்திற்கான கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னும் ஒரு சில வாரங்களில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆங்கில வருடம் பிறக்க போகிறது. இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களினுடைய அமைப்பு, கூட்டணி, சஞ்சாரம், பார்வை, பெயர்ச்சி, சேர்க்கை இவற்றின் காரணியாக கொண்டு கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவங்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, அவர்களுடைய குடும்பம், தொழில், வியாபாரம், உத்தியோகம், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, பொருளாதார நிலைமை, நிதி நிலைமை போன்ற அனைத்து விஷயத்திலையுமே எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களை, பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில வருடமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு பல வகைகளில் சாதகமான நிலைகளையும் அனுகூலங்களையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வருடம் உங்களுக்கு ராஜ யோகத்தையும் கொடுக்க வல்லது அப்படின்னு சொல்லலாம். கடந்த கால கசப்பான சம்பவங்கள், கசப்பான நினைவுகள் அனைத்துமே மாறி இனி வரக்கூடிய காலம் சுபிக்ஷத்தையும் சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும் வாரி வழங்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. குடும்பமாகட்டும், தொழில் வியாபாரமாகட்டும், உத்தியோகமாகட்டும் அதுவே அனைத்துமே சாதகமான நிலைகளை உருவாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ச உயர் அதிகாரிகள் மத்தியில் உங்களுடைய திறமை வெளிப்பட்டு திறமைக்கான பாராட்டுதல் கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் சலுகைகளும் சம்பள உயர்வும் கூடிய நல்ல வாய்ப்பு உங்களுக்கு வந்து உத்தியோகத்தில் வந்து கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் ரீதியாக அவ்வப்போது சிறு சிறு தொந்தரவுகள் கொடுத்து வந்தாலும் பெரிய அளவில் வந்து எந்தவித பிரச்சனையும் வந்து தராது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குடும்பத்தை கணவன் மனைவி அப்படின்னு பார்க்கும் பொழுது நல்ல அந்யோன்யம், ஒற்றுமை குடும்பத்தில் இருப்பதன் காரணமாக உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை வந்து சுபிக்ஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கான கூடுதலான வாய்ப்புகள் வந்து இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வந்து கடந்து வந்த கசப்பான பா பார்வைகள், பாதைகள் எல்லாமே மறந்து இனிப்பான ஒரு சுபிக்ஷமான ஒரு காலமாக அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் திருமண தடை, திருமணத்தில் வந்து ஏற்பட்டிருந்த அந்த தடைகள், சுபகாரிய நிகழ்வுகளில் ஏற்பட்டிருந்த தடைகள் இவை அனைத்துமே விலகி எல்லாமே சுபமாக முடியும். திருமண தடை நீங்கி திருமணம் நன்றாக நடந்து முடியும். பெண் பார்க்கக்கூடிய படலம், பிள்ளை பார்க்கக்கூடிய படலம் சுமூகமாக முடியும், வெற்றியாக முடியும். திருமணத்தில் போய் முடியும். காதலில் இருக்கிறவங்க திருமணத்தில் போய் முடியும். ஒரு சிலருக்கு புதிய காதல் மலர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வீடு, மனை, வண்டி, வாகனம் இது எல்லாம் சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது. சொத்து சுகம் உருவாகும். புதிய சொத்து வாங்குவீங்க. இல்லை மூதாதையர்களினுடைய சொத்து உங்களுடைய கைக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலம் ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு பல வகையில் பார்த்தோம் அப்படின்னா நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆண்டு அப்படிங்கிறது உங்களுக்கு நினைத்தது நினைத்தபடி நடக்கும். உங்களுடைய கனவுகள் நினைவாகும், ஆசைகள் நிறைவேறும். எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் படிப்படியாக ஒவ்வொன்றா எந்த ஒரு தடையும் சிக்கலும் இல்லாமல் இடையூறும் இல்லாமல் அழகாக நேர்த்தியாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். வீட்டுக்கு தேவையான மின்னணு மின் சாதன பொருட்களை வாங்குவீங்க. வீட்டு பழுது பார்க்கக்கூடிய வேலையை செய்வீங்க. ஒரு சிலருக்கு வந்து புது வீடு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டிற்கு செல்வதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. இந்த மாதிரி நல்ல அதிரடியான சுபமான ஒரு மாற்றங்கள் வந்து இந்த ஆண்டு நிறையவே அடுக்கடுக்காக நடைபெறும். நல்லது வந்து அடுக்கடுக்காக நடைபெறக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாவது வருடம் உங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். எல்லாருமே உங்களுக்கு வந்து கனிவாக நடந்துப்பாங்க, ஒரு அன்போடு அரவணைப்போடு நடந்துப்பாங்க. உறவுகள் மத்தியிலே ஏற்பட்டிருந்த அந்த விரிசல்கள், கசப்பான ச நிகழ்வுகள் அது எல்லாமே வந்து மறைந்து அவர்களே உங்களை நாடி வந்து உங்ககிட்ட உறவு கொண்டாடக்கூடிய வகையில் இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு இருக்க பெறப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பல வகையில் தகுதி, உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ் இது எல்லாமே உயர்ந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலம் அப்படின்னு தாங்க சொல்லணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சுபமான காலம். மாணவர்களுக்கு இந்த காலம், இந்த ஆண்டு அப்படிங்கிறது பல வகையில் வந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுங்க. நீங்கள் பிடித்தமான வேலையை செய்வீங்க. உங்களுக்கு பிடித்த வெளியூர் வெளிநாட்டில் போய் கல்வி பயிலுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கப்பெறுகிறது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. விளையாட்டுத் துறைகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வெற்றி வாகை சூடுவாங்க. இந்த மாதிரி மாணவர்களுக்கும் இந்த காலம் ரொம்ப அற்புதமாக இருக்குது.
ஆசிரியர்கள், மா உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு வந்து ரொம்பவும் ஆதரவாகவும் உறுதுணையாகவும் இருப்பாங்க. வீட்டில் நீங்கள் என்ன கேட்டாலும், எது இது ஆசைப்பட்டாலும் அது உடனே உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களால் உங்களுடைய பெற்றோர்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கௌரவம், பெருமை உருவாகும். அதே மாதிரி பெற்றோர்களும் உங்ககிட்ட அன்புடனும் அரவணைப்புடனும் நடந்து கொள்வது உங்களுடைய மனதுக்கும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்து நீங்கள் சற்று கூடுதல் ஆர்வத்தோடு இருப்பீங்க. வெளியூரில் இருக்கக்கூடிய, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று தரிசனம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு இந்த ஆண்டு கிடைக்கப்பெறுங்க. அது மட்டும் இல்லாமல் பல பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோடு அப்படி இல்லாட்டி அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய பணியிடம் இந்த மாதிரி வந்து ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த ஆண்டில் நிறைய இறையாண்மை தொடர்பான விஷயங்களில் நீங்கள் பங்கேற்பீங்க. இறைவன் மீது அதிக நாட்டம் இருக்கும், ஆன்மீகத்தின் மீது அதிக நாட்டம் இருக்கும். அதிகமாக தியானம் பண்ணுவீங்க, உடற்பயிற்சி மேற்கொள்வீங்க, இறைய இறை ஞாபகத்தை உச்சரிப்பீங்க. இந்த மாதிரி ஆன்மீகம் சார்ந்த பல விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஆர்வம் அதிகரித்து காணப்படும். ஒரு சிலருக்கு கோவில் திருப்பணிகள் மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் அப்படின்னு வரும்பொழுது ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்யும். இந்த வருடம் முழுவதுமாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் அதீத கவனமாக இருக்க பாருங்கள். அவ்வப்போது சிறு சிறு உடல் உபாதைகள் வந்து தொந்தரவு பண்ணலாம். ஆனால் வந்து பெரிய அளவில் வந்து உங்களுக்கு மருத்துவ செலவுகளை வைப்பதற்கான வாய்ப்பு கிடையாதுங்க. அப்போ அவ்வப்போது இந்த காலநிலை பருவ மா பருவநிலை மாற்றத்தின் காரணமாக ஜலதோஷம், காய்ச்சல் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. அதே சமயம் இந்த புத்தாண்டு முடங்கி இருந்த உங்களை பார்த்தீங்க அப்படின்னா விஸ்வரூபம் எடுக்க வைக்க போகிறது. எதிர்பார்த்து காத்திருந்த தொகை உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த காரியத்தை தொட்டாலும் ஆரம்பம் நன்றாக இருந்தது, ஆனா முடிவுகள் என்னவோ மோசமாக இருந்தது அப்படிங்கிற எண்ணம், வருந்திய நிலை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா மாற ஆரம்பிச்சிடும். பிள்ளைகளால கவலைகளும் செலவுகளும் வந்த நிலை மாறி மாறி இனி அவர்களால மரியாதையும் கௌரவமும் அந்தஸ்தும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நினைத்த காரியங்கள் நிறைவேற ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த பண வரவு உங்கள் இல்லம் தேடி வருங்க. அதே போல வீடு மனை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருப்பவர்களினுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் அப்படின்னு சொல்லலாம். சில பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. குழப்பங்கள் நீங்கி குடும்பத்துல அமைதி நிலவ பெறுவீங்க. அதே போல கிரகப்பிரவேசம், திருமணம், சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடைபெறுங்க. தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக பெறும். அதே போல பிள்ளைகளால உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு அதிகரிக்கலாம். அவர்களினுடைய சாதனைகள் மிகவும் உயர்வாகவே பேசப்படும். ம- மகளுக்கு வெகு நாட்களாக தேடி அலைந்த வரன் பார்க்கக்கூடிய படலம் தற்போது முடிவடையுங்க. நல்ல மணமகன் வந்தமைவாங்க. அதனால கவலைப்படாதீங்க. அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே போல உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பால பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு முடிவுக்கு வரும். சொந்த ஊரில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். தாயாரின் உடல் நலம் சீராகும். பழைய உறவினர்கள் தேடி வந்து பேசுவாங்க. அக்கம் பக்கத்தினரிடம் அளவாக பேசி பழக பாருங்க. குடும்ப பிரச்சனைகளை அடுத்தவர்களிடம் கூறுவதை நிறுத்தினா நன்மைகள் உண்டாக பெறும். கர்ப்பிணிகள் அதிக பாரம் சுமக்கக்கூடாது. வாகன ஓட்டிகள் அதிக எச்சரிக்கையுடன் வாகனத்துல செல்வது அவசியம்.